தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் நமக்கு தந்த இரண்டாம் திருமுறையிலிருந்து திருவலஞ்சுழி திருப்பதிகம். இப்பதிகத்தை பாடுவதற்கு முன்பாக நம்முடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு ஆனந்தமாக பாடுவோம். திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மன்னு காவிரி சூழ்திருவலம் சுழி வாணனை வாயார பன்னி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. விண்டு ஒழிந்தன நம்முடை வல்வினை விரிகடல் வரு நஞ்சம் உண்டு இறைஞ்சு வானவர் தம்மை தாங்கிய இறைவனை உலகத்தில். வண்டு வாழ்குழல் மங்கையோர் பங்கனை வலம் சுழியிடமாக கொண்ட நாதன்மை தொழில் புரி தொண்டரோடு இனிதிருந்தமையாலே. திருந்தலார்புறம் தீ எழச்செருவன வீரலின் கண் அடியாரை பரிந்து காப்பன பத்தியில் வருவன மத்தமாம் பிணி நோய்க்கு மருந்தும் ஆவன மந்திரமாவன வலம் சுழியிடமாக இருந்த நாயகன் இமயவரேத்திய இணையடி தலம் தானே. கரைகொள் கண்டத்தர் காய்கதிர் நிறத்தினர் அறத்திற முனிவர் கன்று இறைவராலிடை நிழலில் இருந்து கந்து இனிதருள் பெருமானார். மறைகள் ஓதுவர் வருபுனல் வலஞ்சுழி இடமகிழ்ந்தரும் கானத்து அரைகளல் சிலம்பு ஆர்க்க நின்றாடிய அற்புதம் அறியோமே.
மன்னர் நீரர் விண் காற்றினராற்றலாம் எரிவுரு ஒரு பாகம் பெண்ணராணென தெரிவரும் வடிவினர் பெருங்கடல் பவளம் போல். வண்ணராகிலும் வலஞ்சுழி பிரிகிலார் பரிபவர் மனம் பொக்க எண்ணராகிலும் எனைப்பல இயம்புவர் இணையடி தொழுவாரே. ஒருவராலும் உவமிப்பதை அறியதோர் மெனியர் மடமாதர் இருவர் ஆதரிப்பார் பல பூதமும் பேய்களும் அடையாளம். அருவராததோர் வெண்தலை கைப்பிடி அகந்தொறும் பலிக்கின்று வருவரேலவர் வலம் சுழியடிகளே வரிவளை கவர்ந்தாரே. குன்றியூர் குட மூக்கிடம் வலம்புரம் குலவியனை தானம் என்று இவ்வூர்கள் இலோமென்று மியம்புவர் இமையவர் பணி கேட்பார். அன்றி ஊர் தமக்கு உள்ளன அருகிலோம் வலஞ்சுழி அரணார்பால் சென்ற ஊர்தனில் தலைப்படலாம் என்று சேயிழை தளர்வாமே. குயிலின் நேர்மொழி கொடியிடை வெறுவுற குலவரை பரப்பாய கயிலையை பிடித்து எடுத்தவன் கதிர்முடி தோளிருபதும் ஊன்றி. மயிலின் நேரன சாயலோடமர்ந்தவன் வலஞ்சுழியும் மானை பயில வல்லவர் பரகதி காண்பவர் அல்லவர் காணாரே. அழலது ஓம்பிய அலர்மிசை அண்ணலும் அரவணை தூயின்றானும் கழலும் சென்னியும் காண்பரிதாயவர் மாண்பமர் தடக்கையில்.
மழலை வீணையர் மயில் திருவலம் சுழி வலம் கொடு பாதத்தால் சுழலும் மாந்தர்கள் தொல்வினை அதனோடு துன்பங்கள் களைவாரே. அறிவிலாதவன் சமணர்கள் சாக்கியர் தவம் புரிந்தவம் செய்வார். அநெறியலாதன கூறுவர் மற்று அவை தேரன் மின் மாறாநீர். மறிவுலாம் திரை காவிரி வலம் சுழி மருவிய பெருமானை பிரிவிலாதவர் பெருகதி பேசிடில் அளவர் பொன்னாதே. மாதுவோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை வயல் காழி நாதன் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை. ஆதரித்து இசை கற்று வல்லார் சொல்ல கேட்டுகந்தவர் தம்மை வாதியாவீனை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்தடையாவே. ஆதரித்து இசை கற்று வல்லார் சொல்ல கேட்டு உகந்தவர் தம்மை வாதியாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்தடையாவே. திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம்.